ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி: தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு புதிய பேருந்து, அசத்தும் போக்குவரத்து துறை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசின் சார்பில் மொத்தமாக மூவாயிரத்தி எழுபத்தி ஒரு புதிய பேருந்துகளுக்கு கொள்முதல் ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்து துறை வெளியிடப்பட்ட செய்தி குறிப்பில் கூறியிருப்பதாவது, tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டில் ஆயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய ரூபாய் நானூற்றி இருபது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் எட்நூற்றி முப்பத்தி மூன்று பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வந்துள்ள நிலையில் மீதமுள்ள நூற்றி அறுபத்தி ஏழு பேருந்துகள் வரும் நவம்பர் மாதத்துக்குள் பயன்பாட்டுக்கு வந்துவிடும். அதேபோல ஆயிரம் பழைய பேருந்துகளை புதுப்பிக்க ரூபாய் நூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ஒதுக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி பத்து பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. மேலும் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் ஆயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய ரூபாய் நானூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி அறுபது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதில் எட்நூற்றி எண்பத்தி எட்டு பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. மீதமுள்ள நூற்றி பன்னெண்டு பேருந்துகள் நவம்பர் மாதத்துக்குள் பயன்பாட்டுக்கு வரும். அதேபோல ஐநூறு பழைய பேருந்துகளை புதுப்பிக்க ரூபாய் எழுபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி நான்கு கோடி ஒதுக்கப்பட்டு நூற்றி ஐம்பத்தி நான்கு பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. இதையடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் மூவாயிரம் பேருந்துகளை கொள்முதல் செய்ய ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஐந்து புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஐநூற்றி மூன்று பேருந்துகளுக்கு டெண்டர் கோரி ஆணை வழங்கப்பட்டு வரும் நவம்பர் மாதத்துக்குள் பணி நிறைவடைந்து பயன்பாட்டுக்கு வர உள்ளன. மேலும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்கு பேருந்துகளுக்கு டெண்டர் கோரப்பட்டுள்ளது. இது தவிர ஜெர்மன் வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு பி எஸ் ஆறு வகை டீசல் பேருந்துகளை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதில் ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு தாழ்த்தள பேருந்துகளுக்கு கொள்முதல் ஆணை வழங்கப்பட்டு ஐம்பத்தி ஒன்பது தாழ்த்தள பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. மீதமுள்ள நானூற்றி தொண்ணூற்றி மூன்று பேருந்துகள் வரும் நவம்பர் மாதத்துக்குள் பயன்பாட்டுக்கு வந்துவிடும். மேலும் ஆயிரத்தி அறுநூற்றி பதினான்கு புதிய டீசல் பேருந்துகள், புதிய ஐநூறு மின்சார பேருந்துகள் ஆகியவற்றை கொள்முதல் செய்யவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே சிறப்பு பகுதி மேம்பாட்டு திட்டத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட பதினாறு பேருந்துகளும் பயன்பாட்டில் உள்ளன. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழக அரசு சார்பில் மொத்தமாக மூவாயிரத்தி எழுபத்தி ஒரு புதிய பேருந்துகளுக்கு கொள்முதல் ஆணை வழங்கப்பட்டு இதுவரை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு புதிய பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. அதேபோல ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகளில் ஆயிரத்தி அறுபத்தி நான்கு பழைய பேருந்துகள் புதுப்பிக்கப்பட்டு இயக்கப்பட்டு வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.